Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். thengai chutneyக்கு தேங்காய் கொஞ்சம் எலசான தேங்காவாக சேர்த்துங்க. ரொம்ப முத்தின தேங்காவாக சேர்த்திங்கன்னா chutney சக்க சக்கையாக இருக்குங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை, ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப கால் டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளி சேர்த்து thengai chutney செய்யும் போது thengai chutney சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. அதுக்காக தாங்க புளி சேர்க்குறேன். நம்ம காலையில் அரைச்சாலும் மதியம் வரைக்கும் நல்லாயிருக்கும் புளி சேர்த்து chutney அரைக்கும் போது. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கொத்து அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும் chutney, நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இந்த சட்னியோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த chutney பார்த்தீங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துட்டு தேங்காய் சட்னிக்கு எப்பவுமே ஜீரகம் சேர்த்து தாளித்து போடுங்க, நல்லா ருசியாக இருக்கும். thengai chutney சீக்கிரம் ஜீரணமும் ஆகுங்க. இப்போ இது கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இப்போ நம்ம தாளிப்பு கழுவி சட்னியோட சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னியோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய thengai chutney ரெடி ஆயிடுச்சுங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் thengai chutney செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். thengai chutney பிடிக்காதவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி தேங்காய் சட்னினாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த thengai chutney. மல்லிகைப்பூ மாதிரி இட்லியோட இந்த thengai chutney வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், வடைக்கெல்லாம் இந்த thengai chutney ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் இதே அளவோட இந்த thengai chutney நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.